அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான திட்டம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது வந்து தமிழக முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு பெறும் திட்டம். இந்த காப்பீடு அட்டை எதுக்குன்னா, ஏழை குடும்பங்கள் மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள குறைவான வருமானம் ஈட்டக்கூடிய பொதுமக்கள் ஆண்டுக்கு சுமார் அஞ்சு லட்சம் வரையிலையும் இலவச சிகிச்சை பெறலாம். சுமார் ஆயிரத்தி தொண்ணூறு நோய்களுக்கு சிகிச்சை பெறலாம். இது எங்கன்னா எட்நூறு அரசு மருத்துவமனை, தொள்ளாயிரம் தனியார் மருத்துவமனை, அங்கீகரிக்கப்பட்ட தனியார் மருத்துவமனையில் இந்த சிகிச்சை மேற்கொள்ளலாம். இந்த அட்டை எப்படி பெறணும்னா, ஒரு குடும்பத்தில் இருக்க எல்லாருடைய ஆதார் கார்டு எடுத்துக்கணும், ஸ்மார்ட் கார்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் விஓ கிட்ட ஒரு சான்று வாங்கணும், மருத்துவ காப்பீடு அட்டை பெற போகிறோன்னு சொல்லிட்டு ஒரு சான்று வாங்கணும். இதை மூணுத்தையும் எடுத்துகிட்டு போய் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மருத்துவ காப்பீடு அடை அடையாள அட்டை பெறும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு போனீங்கன்னா, அங்கே வந்து அதெல்லாம் சமர்ப்பித்து ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அந்த கார்டு வந்து பிரிண்ட் அவுட்டாக புதுசாக எடுத்து நீங்கள் சிகிச்சைக்கு அதை பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.